முன்னாள் பாரத பிரதமர் திரு *அடல்* *பிகாரி* *வாஜ்பாய்* அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி மற்றும் அனகாபுத்தூர் மண்டல தலைவர் திரு தா வெங்கடேசன் அவர்கள் பிறந்தநாள் நிகழ்ச்சி சென்னை அடுத்த அனகாபுத்தூரில் புத்தூரில் பாரதிய ஜனதாவின் சார்பில் மண்டல தலைவர் தா வெங்கடேசன் அவர்கள் ஏற்பாட்டில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் வேத சுப்பிரமணியன் அவர்கள் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் சுதாகர் உடன் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மற்றும் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அனகாபுத்தூர் மண்டல தலைவர் வெங்கடேசன் அவர்களுக்கு மண்டல நிர்வாகிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
வீடியோ போது.